அனைவருக்கும் சிறப்பான வணக்கங்கள். நான் தான் உங்கள் சமூக ஆர்வலர் கலாம் விக்னேஷ் பேசுகிறேன். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். ஏனென்றால் கடந்த வருடம் இந்த நாள் ஒரு தமிழகமே ஒரு கண்ணீரில் மூழ்கிச்சு. ஒரு சின்ன குழந்தையோட அவர் இறந்ததுக்கு கண்ணீர் அஞ்சலி விட்டதுன்னா அது மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள்தான். அவர் நினைவு நாள் தான் இன்று. எனக்கு கேப்டன் ஐயா ரொம்ப பிடிக்கும். நான் சமூக ஆர்வலராக வர்றதுக்கு காரணம் அவரும் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அவரை பார்த்து தான் நான் சமூக ஆர்வலர் ஆனேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கேப்டன் ஐயா ரொம்ப பிடிக்கும். கேப்டன் ஐயா உயிரோடு இருந்திருந்தால் அவரை எப்படியாவது நான் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு சென்று அவர் நினைவிடத்துக்கு போயிருந்தேன். நான் அஞ்சலி செலுத்தியிருந்தேன். அது போன வருஷம் நான் எடுத்த வீடியோ, அது நான் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கேப்டன் ஐயா ரொம்ப பிடிக்கும். அவர் தான் சமூக ஆர்வலர் வர்றதுக்கு காரணமே அவர் தான்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.